மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில 3 கேம்பஸ்லயும் திருச்சி, விருதுநகர், வேலூர் 3 கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓபன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட SSGDக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் 1100, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, 400 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 40 டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 6369536503 நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு 6369599585 நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு 9363020247 நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
Welcome to Muppadai Defence Academy. RRB Group D notification வந்து புதுசா வந்திருக்குங்க. அதாவது 22,000 வேகன்சிக்கான அறிவிப்பு வந்து இப்போ வந்திருக்கு. ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி நாம இந்த வீடியோல ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ RRB Group D exam இப்போ வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு, சரிங்களா? அதாவது 2024ல RRB Group D exam வந்து நோட்டிபிகேஷன் வந்துச்சு, சரிங்களா? இந்த 2024ல ரிலீஸ் ஆன அந்த நோட்டிபிகேஷனுக்கு தான் இப்போ வந்து இந்த 2025ல வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் எண்டுல ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2026ல வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் இந்த குரூப் டி எக்ஸாம் வந்து ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா இல்லையா? அது வந்து 2024 நோட்டிபிகேஷன் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? இப்போ வந்து புதுசா வந்து ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா 2025, சரிங்களா? 2025க்கான, சரிங்களா, RRB Group D அந்த நோட்டிபிகேஷனுக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு. இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் பார்க்க போறோம், சரிங்களா? இதை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த ரயில்வே எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ரீசெண்டா என்ன பண்றீங்க, ரயில்வேல ஆனுவல் கேலண்டர் வேற என்ன பண்றீங்கன்னா ரிலீஸ் பண்றீங்க, சரிங்களா? அந்த அடிப்படையில பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஆர்பில வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் கேலண்டர் விட்டுருப்பாங்க. ஓகே, ஸோ இதுல வந்து பாருங்க ஆர்ஆர்பியோடைய ஆனுவல் கேலண்டர், சரிங்களா? இது 2026ஆம் ஆண்டுக்கான ஆண்டு அட்டவணை வந்து எந்தெந்த மந்த்ல வந்து நோட்டிபிகேஷன் வருதுன்னு சொல்லி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பாருங்க 2026. 2026ல வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து பாருங்க அக்டோபர் டிசம்பர்னு போட்டு லெவல் 1ன்னு போட்டிருக்காங்க பாருங்க, சரிங்களா? இந்த லெவல் 1 தான் வந்து பாத்தீங்கன்னா குரூப் டி எக்ஸாம், சரிங்களா? 10th லெவல்ல நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து எப்ப வரும்னு போட்டிருக்காங்க அப்படின்னா அக்டோபர் 2026ன்னு போட்டிருக்காங்க, சரிங்களா? அப்ப நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 2024க்கான நோட்டிபிகேஷனுக்கான எக்ஸாம் தான் இப்ப வந்து 2025 நவம்பர் டிசம்பர், 2026 ஜனவரி பிப்ரவரியில ஃபுல்லா எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது, நடந்து முடிய போகுது, சரிங்களா? இப்ப ஷார்ட் நோட்டீஸ் என்ன வந்திருக்குன்னா 2025க்கான நோட்டிபிகேஷன் வந்து ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு, சரிங்களா? ஷார்ட் நோட்டீஸ் இப்ப வந்திருக்கு. ஆனா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 2026 ஜனவரியில வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுவும் வந்து டேட் இதுல வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. இப்ப புரியுதுங்களா? இதை தாண்டி 2026க்கான நியூ நோட்டிபிகேஷன் அது எப்ப வரப்போகுதுன்னா அதுதான் வந்து அக்டோபர் மாசம் வரப்போகுது. இப்ப புரியுதுங்களா? தொடர்ச்சியா இந்த எக்ஸாம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. 2024ல அப்படியே படிச்சுட்டு எழுதுனவங்க RRB NTPC degree level and வந்து பாத்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட் லெவல். இதை தாண்டி SSC குரூப் டி எழுதுனவங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 2025 இப்ப வந்திருக்க இந்த குரூப் டி நோட்டிபிகேஷனுக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். சேம் சிலபஸ் தான், சரிங்களா? அடுத்தது அப்படியே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா 2026க்கான நோட்டிபிகேஷன் வந்து அக்டோபர் மாசம் சொல்லிருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் 2026 நவம்பர் டிசம்பருக்குள்ளார நியூ நோட்டிபிகேஷன் வந்துடும். ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா RRB குரூப் டி வந்து நமக்கு தொடர்ச்சியா எக்ஸாம் இருக்குங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? ஓகேப்பா. இப்ப நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த நோட்டீஸ் இருக்குல்ல, இப்ப இந்த 2025க்கான RRB குரூப் டி வந்து எக்ஸாமுக்கான நோட்டீஸ் வந்திருக்கு. அந்த டீட்டெயில்ஸை நம்ம இதுல பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த நோட்டீஸ் தான் வந்து நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா RRB NTPC. So இங்க பாருங்க, சென்னு போட்டு 9 போட்டு 2025 போட்டிருக்காங்க. ஸோ அதாவது 2025ல ஒன்பதாவதா வரக்கூடிய நோட்டிபிகேஷன் இது, சரிங்களா? அப்ப இப்ப வந்திருக்கிற RRB குரூப் டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 2025க்கான நோட்டிபிகேஷன்ங்கிறத புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இது ஒரு டீட்டெயில். லெவல் 1ங்கிறது நம்ம நல்லாவே தெரியும், 10th குவாலிஃபிகேஷன்ல குரூப் டி அப்படிங்கிறது. ஸோ 2024ல நடந்தது இல்ல, அதாவது நோட்டிபிகேஷன் வந்துச்சுல்ல, இப்போ வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 10th குவாலிஃபிகேஷனா அல்லது ITI குவாலிஃபிகேஷனா அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து என்ன பண்ணாங்க, ஃபைல் பண்ணாங்க. பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ ஃபைனலா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா 10th qualification உள்ளவங்களே எல்லா எக்ஸாமுக்கும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்திட்டாங்க, சரிங்களா இல்லையா? அதே மாதிரி இப்ப 2025க்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்குல்ல, இதுக்கும் மேக்சிமம் வந்து 10th தான் என்னவா இருக்கும், ஸோ குவாலிஃபிகேஷனா இருக்கும், சரிங்களா? ஸோ 99% 10th தான் குவாலிஃபிகேஷன், சரிங்களா? எல்லா எக்ஸாமுக்குமே அதுல உள்ள எல்லா கேட்டகரிக்குமே பொருந்துற மாதிரி தான் இந்த குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நம்பிக்கையா நீங்க என்ன பண்ணுங்க, SSCGD படிக்கிறவங்களா இருக்கட்டும் அல்லது ரயில்வே NTPC படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, குரூப் டியும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இது மூலமா புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? Opening date of the application அப்படின்னு பார்க்கும்பொழுது 21/1/2026, சரிங்களா? ஜனவரி 21ஆம் தேதி 2026 இருக்கா இல்லையா? இப்போ வர நியூ இயர், சரிங்களா இல்லையா? பொங்கல் முடிஞ்ச உடனே ஜனவரி 21ஆம் தேதி இதுக்கான நோட்டிபிகேஷன் வந்து அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஒண்ணு. ரெண்டாவது அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷனும் ஓபன் ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? எப்ப வந்து எண்டிங் டேட் அப்படின்னா கரெக்டா ஒரு மாசம் கொடுத்துருக்காங்க. ஜனவரி 21ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் கரெக்டா ஒரு மாசம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நம்ம இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்திருக்காங்க. சரிங்களா இல்லையா? ஓகே, இதுல வந்து 7th pay commission based இந்த லெவல் 1 வந்து பாத்தீங்கன்னா இனிஷியல் பே வந்து பாத்தீங்கன்னா என்னது 18,000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா இல்லையா? ஸோ அந்த 18,000ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7th pay commission பேஸ்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை சம்பள ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பின்னாடி ஃபுல்லா டீட்டெயில்டா பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வந்து ஏஜ்னு பார்க்கும்பொழுது இந்த பாருங்க, 18 வயதுல இருந்து 33 வயதுங்கிறது ஃபார் you are under graduate. சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா அன்ரிசர்வ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜென்ரல்னு சொல்றோமா இல்லையா? ஆமா, பொது பிரிவு அன்ரிசர்வ்டு. சரிங்களா இல்லையா? ஜென்ரல் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 18 வயது, மேக்சிமம் 33 வயது இருக்கணும். எந்த தேதி அப்படின்னா 1/1/2026. சரிங்களா? அந்த டேட் அடிப்படையில உங்களுக்கு இந்த ஏஜ்குள்ளார இருக்கணும். சரிங்களா? இதை தாண்டி ஓபிசி அண்டு SC எஸ்டிலாம் இருக்கீங்களா, அவங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கு. நம்ம வந்து ஃபுல்லா டீட்டெயில்டா பார்க்கலாம். எவ்வளவு வேகன்சிஸ் அப்படின்னா 22,000 வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லி தோராயமா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு நோட்டிபிகேஷன் வந்து பார்த்திருப்பீங்க. சரிங்களா? ஒரு PDF வந்து ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து RRB Group D வந்து 2025ல ஷார்ட் நோட்டீஸ் வந்தது இல்ல, அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதை நீங்க முன்னவே பார்த்திருப்பீங்க. இங்க பாருங்க, 12/12/2025. சரிங்களா இல்லையா? டிசம்பர் 12ஆம் தேதியே இந்த நோட்டீஸ் வந்து வெளியே விட்டுட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. நான் ஜஸ்ட் காமிக்கிறேன் பாருங்க. அதே தான் இங்க பாருங்க. ஸோ லெவல் 1 இருக்கா? இந்த லெவல் 1க்கான மொத்தம் 22,000 வேகன்சி வரப்போகுது. மொத்தம் 11 கேட்டகரியில வந்து உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷன் வரப்போகுது. சரிங்களா? 11 கேட்டகரி போஸ்ட். சரிங்களா? ஸோ அப்ப என்னென்ன போஸ்ட் எவ்வளவு வேகன்சி அப்படிங்கறது வந்து இதுல வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஒன்ஸ் நீங்க இதையும் பாத்துருங்க. சரிங்களா? அந்த 11 கேட்டகரி என்னென்னு பாத்துருவோமா? இங்க பாருங்க, அசிஸ்டன்ட் இந்த ட்ராக் மெக்கானிக்ஸ். சரிங்களா? இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா 600 வேகன்சி. அசிஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்ஜ்னு கொடுத்து இன்ஜினியரிங் வந்து 600 வேகன்சி. ட்ராக் மெயின்டெனர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் வந்து 11,000 வேகன்சி. அசிஸ்டன்ட் பிவே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு 300 வேகன்சி. அசிஸ்டன்ட் டிஆர்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எலக்ட்ரிக்கல்ல வந்து 800 வேகன்சி. அசிஸ்டன்ட் லோகோ ஷெட் அதுல வந்து எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிறது வந்து 200 வேகன்சி. அசிஸ்டன்ட் ஆபரேஷன் அந்த எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 500 வேகன்சி. அசிஸ்டன்ட் டிஎல் அண்ட் ஏசி எலக்ட்ரிக்கல்ல வந்து 500 வேகன்சி. அசிஸ்டன்ட் சிஎன்டபிள்யூ அப்படிங்கிறதுல வந்து மெக்கானிக்கல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 வேகன்சி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ்மேன் பி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டிராபிக்ல வந்து பாத்தீங்கன்னா 5000 வேகன்சி. அசிஸ்டன்ட் எஸ்என்டில வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்என்டி வந்து பாத்தீங்கன்னா 1500 வேகன்சி. மொத்தம் வந்து இதெல்லாம் சேர்த்து ஒரு தோராயமா 22,000 வேகன்சின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, குரூப் டில 2025 நோட்டிபிகேஷன்ல மொத்தம் 11 கேட்டகரியில உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஓவரால் இந்தியா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 22,000 வேகன்சிஸ் வந்து என்ன பண்றீங்க, இப்போதைக்கு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? ஓகே. சோ இது வந்து நான் இதுல நம்ம சதர்ன் ரீஜன் இருக்கா இல்லையா, சதர்ன் ரீஜன்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த வேகன்சி இப்ப பார்க்கும் பொழுது இது உங்களுக்கு சரியா விசிபிளா தெரியுதான்னு தெரியல, நான் வந்து டைரக்டாவே சொல்லிடுறேன். நம்ம சதர்ன் ரீஜன் இருக்கா இல்லையா, நம்மளோட தென்னக ரயில்வே இருக்கா இல்லையா, அதுல வந்து இந்த 22,000 வேகன்சில வந்து 22,000 வேகன்சில வந்து பாத்தீங்க அப்படின்னா சதர்ன் ரீஜன் அதனுடைய வேகன்சின்னு பார்க்கும் பொழுது 1036 வேகன்சி வந்து இப்போதைக்கு என்ன பண்றீங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த 1036 வேகன்சி தான் உங்களுக்கு அன்ரிசர்வ்டு, அப்புறம் ஓபிசி, எஸ்சி, எஸ்டின்னு சொல்லி பிரிஞ்சு நாம என்ன பண்ண போறோம், இதுக்கு நாம வந்து போட்டி போட போறோம் சதர்ன் ரீஜன்ல. ஸோ இதே மாதிரி மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா 3000 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒரு ஜோனல்ல. சரிங்களா? நம்மளோட சதர்ன் ரீஜன் ஜோனல்ல வந்து பாத்தீங்கன்னா 1036 வேகன்சிங்கிறது புரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? ஓகே, ஓகேப்பா. சோ அப்ப இந்த எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது 10th qualification தான். சரிங்களா? சோ நீங்க பயப்படவே தேவையில்ல. ஐடிஐ கொடுத்துருவாங்களா இல்ல வேற ஏதாவது டெக்னிக்கல் சம்பந்தமான ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருவாங்களான்னு சொல்லி நீங்க பயப்பட தேவையில்ல. 10th qualification தான் குரூப் டிக்கு வரப்போகுதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். சோ அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேட் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 21ல இருந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளார நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிடணும். சரிங்களா இல்லையா? ஆல்ரெடி வாங்கிருப்பீங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பாத்தீங்கன்னா 6 மந்த் ஒன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். புதுசு புதுசா நீங்க வாங்கிட்டே இருக்கணும். சரிங்களா? வருமான சான்றிதழ் இப்ப ஆன்லைன்லயே அப்ளை பண்ணி நீங்க வாங்கிக்கலாம், ஒரு நாள்லயே வாங்கிக்கலாம். சரிங்களா இல்லையா? நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு விஏஓக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், ஆர்ஐக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ஒரு நாள்ல இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். நல்லா கவனிச்சிங்க. லாஸ்டா எப்ப நீங்க இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிருந்தீங்களோ அதுல இருந்து 6 மாசம் வரைக்கும் தான் செல்லும். 6 மாசத்துக்கு ஒரு முறை நீங்க என்ன பண்ணி ஆகணும், இன்கம் சர்டிஃபிகேட் நீங்க வாங்கணுங்கிறத புரிஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 31க்குள்ள முடிஞ்சிடும். மார்ச் 31க்குள்ளார இதனுடைய ஃபுல்லா வேலிடி வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். சரிங்களா இல்லையா? அப்ப லாஸ்டா எப்ப நீங்க ஓபிசி வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்க. சோ அதனால மார்ச் 31ஓட முடிஞ்சிரும். சரிங்களா? அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா புதுசா வாங்கிக்கிங்கன்னு சொல்ல வரேன் நான். இதெல்லாம் வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். ஓகேங்களா? ஓகே. சோ இதுல இதை தாண்டி இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கும்பொழுது சிபிடி எக்ஸாம். சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் நடக்க போகுது. சரிங்களா? கம்ப்யூட்டர் தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, உட்காந்து இந்த எக்ஸாமை எழுத போறீங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஸோ டெஸ்ட் முடிஞ்ச உடனே பிஇடி, அதாவது பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு சொல்லுவாங்க, அதை நீங்க முடிக்கணும். சரிங்களா? அதை தாண்டி அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், லாஸ்டா மெடிக்கல். இந்த ப்ராசஸ் முடிச்சீங்க அப்படின்னா இந்த 10th level exam நீங்க வந்து கிளியர் பண்ணி என்ன பண்ணிடலாம். ஸோ நீங்க 7th pay கமிஷன்ல இப்போ நீங்க ஜாபுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? இப்ப அதை தாண்டி இந்த சிபேட் எக்ஸாம்ங்கிறது என்ன பேட்டர்ன்ல இருக்குன்னா இங்க பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னு சொன்னோமா இல்லையா, அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் பொது அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா 25 கொஸ்டின் கேட்கறாங்க, 25 மார்க். சரிங்களா? அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ், சரிங்களா, மேக்ஸ் இருக்கு, அதுல வந்து 25 கொஸ்டின், 25 மார்க்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஜிகே அண்ட் ஜிஎஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுல ஜெனரல் சயின்ஸ் தனியா கொடுத்துட்டாங்க. அப்ப மத்த ஏரியால ஜிகேல கொடுக்குறாங்க அப்படின்னா மொத்தம் 6 சப்ஜெக்ட் வரும். இந்த 6 சப்ஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு வெறும் 20 மார்க் கேட்கறாங்க. சயின்ஸ்ல மட்டும் உங்களுக்கு 25 மார்க் கேட்கறாங்க. சரிங்களா இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா 20 கொஸ்டின் 20 மார்க்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட் ரீசனிங்கிறதுல வந்து உங்களுக்கு 30 கொஸ்டின் 30 மார்க்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். டோட்டலா வந்து உங்களுக்கு 100 கொஸ்டின் 100 மார்க். இதை வந்து நீங்க 90 மினிட்ஸ்ல வந்து நீங்க முடிக்கணும். சரிங்களா இல்லையா? எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரம் அப்படி இருக்குது உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதணுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? சோ அப்ப இந்த எக்ஸாம் தாண்டி சேலரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த சேலரிங்கிறது வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு நிரந்தர சம்பளம் மாசம் 1ஆம் தேதி ஆனா அக்கௌண்ட்ல வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆயிடும் அப்படிங்கறத. ஓகேங்களா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ பர்மனன்ட் சம்பளம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த சொசைட்டில ஒரு மரியாதை, இதெல்லாம் நோக்கி தான் நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்றோம். சரிங்களா? அப்ப இந்த பே லெவல் வந்து பாத்தீங்கன்னா 1ன்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த 10th level வந்து பாத்தீங்கன்னா பே ஸ்கேல் வந்து பாத்தீங்கன்னா 1ன்னு சொல்றாங்க. இந்த பேசிக் பேங்கிறது 18,000. சரிங்களா? 18,000 தான் வந்து பாத்தீங்கன்னா சிபிசின்னு சொல்லுவாங்க. சிபிசி வந்து 7th pay commission, புரியுதுங்களா? 7வது சம்பள ஊதிய குழு அடிப்படையில இவங்களுக்கு வந்து 18,000 தான் அடிப்படை சம்பளம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த அடிப்படை சம்பளம்னா என்னன்னா, இந்த பாருங்க, மொத்தம் வந்து இந்த ரயில்வே எக்ஸாம் SSC and railway பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து மொத்தம் 3 பார்ட்டா பிரிக்கலாம். எக்ஸ், அதாவது city X, city Y, city இசட்னு சொல்லி மொத்தம் 3 கேட்டகரியா பிரிக்கலாம். அது என்ன சார் எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னா, சிட்டி எக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்னை மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாலாம் இருக்குல்ல, இப்ப சென்னையில சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கா, அங்க உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னா நீங்க சிட்டி எக்ஸ்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி சிட்டி ஒய்ங்கிறது நம்மளுடைய வேலூர். சரிங்களா? நம்மளுடைய வேலூர் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி சிட்டியில இருக்கிறதுனா சிட்டி ஒய்ன்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. சிட்டி இசட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாதிரி. சரிங்களா? புதுசா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சிட்டி ஒய்ங்கிறது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாதிரி. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் நான். அப்ப அந்தந்த கேட்டகரியில எந்த இடத்துல நீங்க வேலை பாக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பே ஸ்கேல் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. ஸோ அப்ப இதுல பார்க்கும் பொழுது இங்க பாருங்க, இது எல்லாமே எக்ஸ்ட்ரா அலௌன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா சிட்டி எக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 27,920 ரூபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்சிமம் சம்பளமா அதுல வந்து கொடுப்பாங்க. இதை தாண்டி மாசம் மாசம் பிடித்தம் இருக்கா இல்லையா? சரிங்களா இல்லையா? அந்த பிடித்தம் போக கையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24, 25 அப்படி வந்து கையில நிக்குங்கிறத புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி சிட்டி ஒயில வந்து பாத்தீங்கன்னா 27,000. சரிங்களா? சிட்டி இசட்ல வந்து 25,560 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேட்டகரியில தான் உங்களுக்கு சம்பளம் வந்து இப்போதைக்கு வந்து இது புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம். சரிங்களா? இதே குரூப் டில ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸா இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா 38,000 வாங்குவாங்க. சில பேர் 48,000, 50,000 வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதே குரூப் டில எக்ஸ்பீரியன்ஸ்ல வாங்கிட்டு இருப்பாங்க. புதுசா ஜாயின் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த கேட்டகரியில தான் 7வது சம்பள ஊதிய குழு அடிப்படையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா இல்லையா? இப்ப எயித்து பே கமிஷன்ங்கிறது வந்து உங்களுக்கு 2026ல நடைமுறைப்படுத்த போறாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எயித்து பே கமிஷன் சப்போஸ் வந்து இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி வந்து எந்த அளவுக்கு மாறுபடும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இங்க பாருங்க, செவன்த் பே கமிஷன்ல வந்து 20K இருந்து ஸோ 23K தான் இப்போதைக்கு வந்து கையில வந்து நிக்குது சம்பளம், இந்த மத்த பிடித்தம் போக. ஆனா எயித்து பே கமிஷன் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு 48,000ல இருந்து 58,000 வரைக்கும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சேலரி வந்து உயரும். சரிங்களா? ஏன்னா எயித்து பே கமிஷன் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னா இப்ப நார்மலா இருக்க பே ஸ்கேல் அடிப்படையில உங்களுக்கு வந்து 2.83% வந்து உங்களுக்கு சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியும். ஆக மொத்தம் எயித்து பே கமிஷன் நடைமுறைப்படுத்த தான் போறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆக தான் போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து 10th qualification தான் இதை எழுதலாம். ரெண்டாவது ஸ்பெக்ஸ் போட்டிருந்தா இந்த எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா அப்படின்னா ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம், எலிஜிபிலிட்டி தான். இருந்தாலும் இந்த எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி டாக்டரை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸ்பெக்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க எந்த கேட்டகரியில வரீங்க, இங்க பாருங்க A2, A3, B1, B2, C1, C2 இதுல எந்த கேட்டகரியில வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டாக்டர்கிட்ட என்ன பண்ணிக்க கன்சல்ட் பண்ணி எந்த கேட்டகரியில வரீங்கிறத பாத்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா A1 கேட்டகரிங்கிறது இந்த லோகோ பைலட்டு, என்டிபிசில வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் இதுக்கெல்லாம் வந்து கேட்கறாங்க. A1 category. A1 கேட்டகரினா specs போட்டிருக்கவே கூடாது. யாராவது ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலே அவங்க வந்து எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்கான பொருள். சரிங்களா? A1 category. சரிங்களா? A2ங்கிறது வந்து ஸ்பெக்ஸ் போட்டிருக்கலாம். ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் அதை செக் பண்ணி பார்த்தாதான் நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கலர் விஷனு, இந்த பார்த்தா binocular vision, night vision, mesopic vision, இது எல்லாத்தையும் கண்டிப்பா நீங்க பாஸ் ஆயிருக்கணும். இதுல இந்த கேட்டகரியில எதுலையுமே நீங்க ஃபெயில் ஆயிருக்க கூடாது, உங்கள்கிட்ட குறைகள் இருக்கக்கூடாதுங்கிறத எல்லாத்துக்குமே தெளிவா கொடுத்துருக்காங்க. சரிங்களா இல்லையா? ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் நீங்க எலிஜிபிள் தான். ஆனா உங்களுக்கு வந்து இந்த நிறக்குருடு, சரிங்களா, அந்த மாதிரி சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி சம்பந்தமான எக்ஸ்ட்ரா வந்து இந்த பிளைண்ட்னஸ் எல்லாம் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அப்ப இந்த கேட்டகரிலாம் இருக்கான்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். இதுக்கான சிலபஸ் பார்க்கும்பொழுது சிம்பிளா பாத்துக்கோங்க. மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து இந்த சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்துக்கோங்க. இதை தாண்டி உங்களுக்கு அடுத்தடுத்து சிலபஸ் டீகோடிங், இதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ், இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவா வரும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் பார்க்கும்போது இதான் இந்த சிலபஸ். சரிங்களா? நான் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு சும்மா காமிக்கிறதுக்காக தான் இதை நான் காமிச்சிருக்கேன். அப்புறம் ஜென்ரல் சயின்ஸுங்கிறது அப் டு 10th வரைக்கும் இருக்கிற எல்லா சயின்ஸும் சிபிஎஸ்சி ஸ்கூல், என்சிஆர்டி புக் இருக்கா இல்லையா, அதில் அப் டு 10th வரைக்கும் இருக்கிறத நாங்கள் கண்டிப்பா அதுல இருந்து கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு தெளிவுபடுத்திருக்காங்க. சயின்ஸ் நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? General awareness and current affairs பொறுத்த வரைக்கும் நீங்க லாஸ்டா 6 to 8 month வந்து கவர் பண்ணாவே இதுல மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து தட்டி தூக்கிடலாம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா physical efficiency test, so written clear பண்ணிட்டீங்க. அடுத்து பிசிக்கல் டெஸ்ட்னு சொன்னோமா இல்லையா, பிசிக்கல் டெஸ்ட்ங்கிறது இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாய்ஸ் அண்ட் இப்படிதான் கேர்ள்ஸ், சரிங்களா? மேல் கேண்டிடேட் பார்க்கும்பொழுது 35 கிலோவை தூக்கிக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடணும். 100 மீட்டர், சரிங்களா? 100 மீட்டர் டிஸ்டன்ஸை வந்து கடக்கணும். நீங்க 2 மினிட்ஸ்ல வந்து கடக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? வெயிட் தூக்கிக்கிட்டே ஓடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி என்ன சொல்லிருக்காங்கன்னா 1000 meters in 4 minutes and 15 செகண்டை வந்து ஒன் சான்ஸ்ல நீங்க முடிக்கணுங்கிறத இதுல வந்து தெளிவுபடுத்திருக்காங்க ஃபார் பாய்ஸுக்கு, சரிங்களா? கேர்ள்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, அதே தான் 20 கிலோகிராம், சரிங்களா? 20 கிலோ தூக்கிட்டு ஓடணும். 100 மீட்டரை வந்து பாத்தீங்கன்னா 2 மினிட்ஸ், புரியுதுங்களா? ஒன் சான்ஸ்லேயே என்ன பண்ணணும், ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணுங்கிறது கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து 1000 மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 5 மினிட்ஸ் அண்ட் 40 செகண்ட்ல ஒன் சான்ஸ்லேயே முடிக்கணுங்கிறத இதுல புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஷிஃப்ட் கணக்காக தான் நடக்கும், சரிங்களா? ஷிஃப்ட் வைஸா தான் நடக்க போகுது. ஷிஃப்ட் வைஸா நடக்குது அப்படின்னா ஒருத்தங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து ஈஸியா இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு வந்து ஆவரேஜா இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு வந்து கொஞ்சம் டஃபா கூட இருக்கலாம், சரிங்களா? அப்ப உங்களுடைய கொஸ்டினோட டிஃபிகல்ட்டுக்கு, புரியுதுங்களா? அந்த டிஃபிகல்ட் இருக்கா இல்லையா, அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மார்க் வந்து நார்மலைஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலா நோட்டிபிகேஷன் தெளிவாக கொடுப்பாங்க. நார்மலைசேஷன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மார்க் வந்து போடுவாங்கிறத புரிஞ்சுங்க. ஏன்னா ஷிஃப்ட் எக்கச்சக்கமான ஷிஃப்ட் நடக்கும். ஒரு நாளைக்கு 4 ஷிஃப்ட். இந்த எக்ஸாமே கிட்டத்தட்ட 2 to 2.5 மாசம் அப்படியே தொடர்ச்சியா நடக்கும், சரிங்களா இல்லையா? அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ரிட்டன் எக்ஸாம், அந்த சிபிடி எக்ஸாம்ல வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எத்தனை பேரை வந்து உங்களுக்கு அடுத்த அந்த பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னா பாருங்க, ஸோ 3 டைம்ஸ், சரிங்களா? 1:3 ரேஷியோ, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேர். இப்போ வந்து 22,000 பேர் சொல்லி கொடுத்துருக்காங்களா? 22,000 வேகன்சி. 22 × 3 பாத்தீங்கன்னா 66,000 கே, சரிங்களா? எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா 66,000 பேர் தான் இந்த எக்ஸாம்ல வந்து இப்போதைக்கு கொடுத்த இந்த வேகன்சி அடிப்படையில 66,000 பேர் தான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போக போறீங்க. ஒரே மார்க்ல சில பேர் அதிகமா இருப்பாங்க. அப்படி இப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 70,000த்துல இருந்து 75,000 தான் அதிகபட்சம், மேக்சிமம் சொல்றேன். இந்த சேம் மார்க்லாம் இருப்பாங்கல்ல அப்படின்னு பார்க்கும்பொழுது 70,000த்துல இருந்து 75,000 பேர் தான் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணி பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு போக போறீங்க. பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்ல இருந்து அடுத்து வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு 1:1 ரேஷியோ தான் கூப்பிடுவேன். ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு ஆள் தான். அப்ப இந்த 70ல இருந்து 75,000 பேர் இருக்காங்கல்ல, அதுல இருந்து நாங்க வெறும் 22ல இருந்து ஒரு 25K இந்த ரேஞ்சில தான் நாங்க கூப்பிடுவோம், சரிங்களா இல்லையா? யாரை கூப்பிடுறோம் மேக்சிமம் அவங்கள வந்து நாங்க போஸ்டிங் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இதுல வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. இதுல நெகட்டிவ் மார்க் இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? 3 கொஸ்டின் தப்பானா ஒரு மார்க் வந்து நெகட்டிவா மாறுங்கிறத புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? சோ மேக்சிமம் நான் இந்த எக்ஸாம் ஓரியன்டா எல்லா விஷயத்தையும் நான் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டேன். கடைசியா வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஓபிசியா இருக்கீங்கன்னா நீங்க 500 ரூபா பே பண்ணணும். ஆனா வந்து உங்களுக்கு 400 ரூபாய் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் எழுத போனால், எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்கன்னா எந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் அனுப்புனீங்களோ அதே அக்கௌண்ட்டுக்கு 400 ரூபாய் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. 100 ரூபா மட்டும் தான் ஃபீஸ். சரிங்களா? மற்றபடி ஃபீமேலு, இந்த டிரான்ஸ்ஜெண்டரு, சரிங்களா, எக்ஸ் சர்வீஸ் மேனு, சரிங்களா, ஸோ அதை தாண்டி இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா இல்லையா? ஆமா. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபா நீங்க வந்து அமௌண்ட் பே பண்ணணும். ஆனா எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா 250 ரூபா ஃபுல்லாவே என்ன பண்ணிடுவாங்க, உங்க அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கறது நான் இது மூலமா சொல்லிக்கிறேன். ஸோ அப்ப இந்த வீடியோல என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா ஆர்ஆர்பி, புரியுதுங்களா, RRB group D, சரிங்களா இல்லையா, 2025க்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு. இதை தாண்டி இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கு, எப்படி செலெக்ஷன் பண்றாங்க, எவ்வளவு சேலரி இப்போ வாங்கிட்டு இருக்காங்க, எயித்து பே கமிஷன் வந்தா எவ்வளவு சேலரி நீங்க வாங்க போறீங்க, எக்ஸாம் பேட்டர்ன், செலெக்ஷன் ப்ராசஸ், சரிங்களா, இது எல்லாமே தெள்ள தெளிவா நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். தொடர்ச்சியா நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கான நியூ பேட்ச் அப்டேட் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். நன்றி.